அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சித்திரை தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றுனா வருஷம் முழுவதும் பெருமளவு செல்வத்தை ஈர்த்து கொண்டே இருக்கலாம். எளிய மூணு பொருளை வச்சு தீபம் ஏற்றுறதுனால இந்த தமிழ் புத்தாண்டு செல்வ செழிப்பான ஆண்டாக மாறும். நாம் இப்படி ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றுறதுனால சகல செல்வத்தையும் பெருக்கிக்க முடியும். ஒரு வீடானது சகல சௌபாகியத்தோட பணத்துக்கு குறையில்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருளாட்சி தேவை. மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் எந்த வீட்டுக்கு கிடைக்குதோ அந்த வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். எந்த வேலையும் செய்யாமல் வழிபாட்டை மட்டும் செய்கிறதுனால செழிப்பான வாழ்க்கை கிடைக்குமான்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு பெரியவா சொல்கிற பதில் என்னன்னா, ஒரு சில பேர் எவ்வளவு தான் பணம் சம்பாதிச்சாலும் பணம் தங்காது, வறுமை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. வியாபாரத்தில் வருமானம் குறையா வர்றவங்களுக்கு வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய செயல்களில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குதுன்னா வர்ற தடைகளை நீக்கி நல்ல செல்வ வளத்தை பெருக்க இந்த மாதிரி வழிபாட்டை செய்யணும். உழைப்பும் முயற்சியும் சேர்ந்து வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வழிபாட்டை வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்கிற இடத்துலையும் செய்யலாம். எல்லார்கிட்டேயும் மகாலட்சுமியோட திருவுருவ படம் இருக்கும். மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி கொளுத்தி வச்சிடுங்க. மகாலட்சுமி ஃபோட்டோ முன்னாடி ஒரு பூஜை தட்டில் ஒரு அகல் விளக்கை ஏற்றிக்கணும். மகாலட்சுமிக்கு ஏற்ற தீபம் நெய் தீபம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தாமரைத்தண்டு திரி இருந்தால் அதை போட்டு கூட விளக்கு ஏற்றலாம். இப்போ இந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சிக்கணும். அது நல்ல வெத்தலையாக இருக்கணும். முதல்ல மகாலட்சுமியோட அம்சமான உப்பை கொஞ்சம் எடுத்துக்கணும். வீட்டில் இருக்கிற பழைய உப்பாக இல்லாமல் புது உப்பு பேக்கெட் வாங்கி அதிலிருந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கல் உப்பாக தான் இருக்கணும். அடுத்தது கல்கண்டு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா சர்க்கரை எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். இப்போ அகல் விளக்கை ஏற்றிட்டு எடுத்து வச்சிருக்கிற வெத்தலையில் முதல்ல கொஞ்சம் உப்பை வைக்கணும். நம்ம புது வீட்டுக்கு போனாலோ ஒரு நல்ல காரியம் எது செஞ்சாலும் முதல்ல உப்பை தான் வைக்கணும். செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த உப்பு. கொஞ்சம் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கல்கண்டு எது இருந்தாலும் கொஞ்சம் அதை எடுத்து வைக்கணும். மங்களகரமான இந்த மஞ்சத்தூளை கொஞ்சம் எடுத்து வைக்கணும். மகாலட்சுமியோட மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லலாம். அப்படி தெரியாதவங்க ஓம் மகாலட்சுமி நமகன்றதை பதினோரு முறை சொல்லி தீபாத்திரை காட்டணும்.
சித்திரை வருஷ பிறப்பு மொதல் நாள் வீட்லேயோ தொழில் செய்கிற இடத்துலையோ மகாலட்சுமிக்கு இந்த விளக்கை ஏற்றுறதுனால வருஷம் முழுசும் செல்வ செழிப்பு ஏற்படும். அனைவரும் வாழ்க வளமுடன்.